Welcome to my channel. திருப்பள்ளி எழுச்சி பாடலை அருளிய தொண்டரடி பொடியாழ்வார் திருப்பள்ளி எழுச்சி பாடலை விடியற்காலையில் பாடணும் அப்படிங்கிறாரு. அதுவும் திருப்பாவை பாடல்கள் பாடுவதற்கு முன்பாக திருப்பள்ளி எழுச்சி பாடலை பாடணும். திருப்பள்ளி எழுச்சி பாடல் இரண்டு. கொழுங்கொடி முல்லையின் கொழுமலரணைவி கூர்ந்தது குணதிசை மாருதமிதுவோ எழுந்தன மலரணை பள்ளி கொள்ளன்னம் ஈன்பனி நனைந்த மிருஞ்சிறகுதறி விழுங்கிய முதலையின் பிழம்புரை பேழ்வாய் வெள்ளே ஈருருவதன் விடத்தினுக்கணுங்கி அழுங்கிய வானை இணரும் துயர்கெடுத்த அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.